இயற்கையை நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பயணங்களின் காதலன் Dr.P.V. SRINIVASA PERUMAL. சிறுமலை ஒரு வரம். இந்த இடம் சிறுமலையோட என்ட்ரன்ஸான செக் போஸ்ட்டு. இங்கேருந்து நம்ம சிறுமலை பிரிவு கரெக்டாக 7:45 கிலோமீட்டர். இந்த சிறுமலை இதான் என்ட்ரன்ஸு. இங்கே செக் போஸ்ட் ஆரம்பிக்குது. இந்த பகுதி மிக அருமையாக இருக்கும். இங்கே வரும் வாகனங்களை தணிக்கை செஞ்சு தான் மேலே அனுப்புவாங்க. இங்கே வனத்துறை அலுவலர்கள் இரவு பகலாக பணிபுரிஞ்சு வர்றாங்க. அவருக்கு நமது வாழ்த்துக்கள். இந்த செக் போஸ்ட்டில் ஒவ்வொரு வாகனத்துக்கும் எவ்வளோ தனித்தனியான கட்டணம்ங்கிறத இங்கே போர்டாக வச்சுருக்காங்க. அதேமாரி எச்சரிக்கை அறிவிப்பும் ஒன்று இருக்குது. சிறுமலைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பைகள், வாட்டர் பாட்டில்கள், உணவுப் பொருட் பொட்டலங்களில் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் கழிவுகள் கொண்டு வர தடை செய்யப்பட்டுள்ளது. கவர்கள்லாம். இன்றைக்கி சைக்கிளிங் வந்திருக்கோம் நண்பர்களோட. இங்கேருந்து பார்த்தோம்னா இந்த சைடு சிறுமலை பிரிவுக்கு போகிற பாதை அருமையாக இருக்குது. இங்கிட்டு வரும்போது இந்த இடத்த பார்த்து மகிழுங்க. மிக முக்கியமானது இயற்கையை பாதுகாக்கணும்.